எம்மா ஐயா ஐயா பாபா பாபா, ஆ என்ன வலி வலிக்குமா, சுத்தமா கால் எடுத்து ஊனவே முடிய மாட்டேங்கி. ஏக்கா இது நான் கேட் வாக்கா இப்படி ஸ்டைலா நடக்கிற? ஏய் என்ன மனுஷிக்கே இங்க நடக்கவே முடிய மாட்டேங்க, ஏதோ நடக்கணுமே நடந்துகிட்டு கிடக்க, இதுல உனக்கு கிண்டல் வர கேக்குதா? இல்லக்கா, நீ இடுப்ப ஒரு படியா சாத்தி சாத்தி கோணி கோணி நடக்கிறியா, அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுக்கா. சீக்கு வந்த கோழியாட்டம் இருக்கியா, என்னாச்சு உனக்கு? ஏய் என்னை பார்த்து நக்கல் அடிக்கணும்னு தோணுதாக்கா? அட போட்டு யாருடி இவ, என் வலிய வேதனை எனக்கு தாண்டி தெரியும், அவங்களுக்கு வந்தா தெரியும் டி அடுத்தவங்க கஷ்டம் எப்படி இருக்குன்ட்டு. நீ நைஸா உன் புருஷக்காரன் இங்கிருந்து இழுத்துட்டு கம்பி நீட்டிட்டு மாமியார்ட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்ட. ஆனா நான் அப்படியா அதுகிட்ட மாட்டிட்டு கடந்து முழிக்க மொத்த வேலை என் தலையில கட்டி சாகடிக்குது. சிக்கி சீரழிஞ்சு போறம்மா, முடிய மாட்டேங்க எனக்கு, மூச்சு விட கூட முடிய மாட்டேங்கன்னா பாரு. இப்ப கால்லாம் ரொம்ப வலிக்குதுடி, நடக்கவே ஆகல. அதான் இப்படி கோணி கோணி நடக்க. ஆனா நீ என்னன்னா என்னை பார்த்து சிரிக்க. யார் வேண்டானது, நீயும் வேணா என் கூட வா. சொன்னா உனக்கு தான் கோவம் மூக்குக்கு மேல பொத்துக்கிட்டு வருதுல. நியாயம் தர்மம் அது இதுன்னு பேசுறவங்களாம் இப்படிதான் மாமியிட்ட கடந்து சிக்கி சீரழியணும், கஷ்டப்படணும். என்ன இருந்தாலும் சரி, நம்ம மாமியால எக்காரணத்தை கொண்டு விட்டுட்டு போகக்கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நம்ம புருஷனை பெற்றவங்க, அவங்கள கடைசி வரைக்கும் நல்லபடியா நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லுவல்ல. அதான் என்னைக்கா இருந்தாலும் சரி, நல்லது நினைக்கிறவங்க தான்க்கா இப்படி கஷ்டப்படுவாங்க. உன்ன மாதிரி என்ன மாதிரி மாமியார்கெல்லாம் மண்ணை தூவிட்டு எஸ்கேப் ஆகிறவங்களாம் நல்லா தான் இருப்பாங்க. எனக்கு சாமர்த்தியமா பொழைக்கே தெரியல, அதை விட்டுட்டு ஏன் என்னை பார்த்து பொறாமப்படுற இப்படி? அட யாருடி இவ, நான் எங்கடி உன்னை பார்த்து பொறாமப்பட்டேன்? நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன், அம்பிட்டு தானே. இருந்தாலும் நான் ஒன்னும் உன்ன மாதிரி கள்ள மட்டும் இல்ல. ஓஹோ, அப்ப நான் வேலைக்கு பயந்துதான் இங்க இருந்து ஓடிட்டேன்னு சொல்றியா? எங்க இல்லைன்னு சொல்ல பாப்பா. அடப்போக்கா, உன்கிட்ட ஒன்னும் சண்டை போட்டதுக்கு நான் இங்க வரல. சரி வா, நீ இப்படி ஒரு படியா சாஞ்சி ஒரு கழிச்சு நிக்கிறத பார்க்க எனக்கே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. செத்த அதுல இருந்து பேசுவோம் வா, ஒரு கரையில ஒதுங்குவோம். மடியம்மா, செத்த நேரம் இந்த செவத்துல முதுக சாத்தி வச்சாதான் வலி கொஞ்சமாச்சும் குறையும். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைக்கு உடம்பு தயாராகும். உட்காரண்டி, தனியா வர சொல்லணுமோ? உன்னை பார்க்கறதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்குக்கா. ஏன்க்கா உனக்கு இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை? நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கேளேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, விடு. வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். எந்த வீட்டுல தான் வேலை இல்லை, இல்ல எந்த வீட்டுல தான் மாமியார் குடும்பம் இல்லை. ஆனா என்னன்னா, எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் நீ என் கூட இருக்கும்போது மாமியார் ஏதாவது ஒரு சுடு சொல்லு சொன்னாங்கன்னா நீ ஆறுதலா நாலு வார்த்தை பேசுவியா? அதுல மனசு கொஞ்சம் தெம்பாகும், உடம்புக்கு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். கட கடன்னு எல்லா வேலையும் உருண்டு புரண்டு செஞ்சிருவேன். ஆனா நீ இல்லாதது எனக்கு ஒரு கை உடைஞ்ச மாதிரி இருக்குடி. வேலை செய்யாட்டியும் கூட மாட பக்கத்துல இருந்து நீ அனுசரணையா என்ன பார்த்துப்பா பாத்தியா?
அந்த ஒரு ஆறுதலான விஷயம்தான் எனக்கு கிடைக்கல. அதை நினைக்கும் போதாண்டி ரொம்ப சங்கடமா இருக்கு. முன்ன மாதிரி நீ நம்ம வீட்டுக்கே வந்துடுறியா? அக்கா, உடஞ்சது உடஞ்சதுதான்க்கா, அதை திரும்ப ஒட்ட வைக்கலாம் முடியாது. எனக்கு என்ன இந்த வீட்டை விட்டு போகணும்னு ஆசையா என்ன? எல்லாம் நம்ம மாமியார் பண்ண கொடுமை தாங்க முடியாம தான் சும்மா இருக்கிறவள சீண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறது, என்னை கத்த வைக்கிறது, என்கிட்ட பிரச்சனை பண்றது, சண்டை போடுறது, இதெல்லாம் தேவையா? இத்தனை இத்தனை வீட்டில் சண்டை நடந்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கும் சொல்லு? பார்க்குற நாலு பேர் என்னதான் சொல்லுவாங்க, என்னை பற்றி தான் தப்பாக சொல்லுவாங்க. அது வயசான பொம்பளை, அது அப்படி இப்படி தான் இருக்கும், நீ சின்ன வயசு தானம்மா, கொஞ்சம் அனுசரித்து போகலாம்ல, அதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? உள்ள கடந்து உருண்டு பரண்டு சண்டை போட்டு நாரி மண்டை உடையிறதுக்கு பதிலாக வெளியில இருந்தா நிம்மதியா சண்டை சச்சரவு இல்லாம இருக்கலாம்ல. எல்லாரும் போல இன்னாலும் இதோ பாரு வந்துட்டு போக முடியுதுல்ல, ஒற்றுமையா இருக்கலாம்ல. அதுக்காண்டி தான்க்கா நான் பாதி பிரிஞ்சு போனது. ஆனா போகும்போது உன்னை நினைச்சு கவலைப்படாமலாம் இல்லை. அதான் அப்பப்போ ஒரு எட்டு வந்து உன்னை பார்த்துட்டு பேசிட்டு தானே போறேன். பிறகு என்ன? என்ன இருந்தாலும் நீ என் கிட்ட இருந்த மாதிரி இல்லடி. உரிமையா நம்ம சண்டை போடுவோம், பேசுவோம், சிரிப்போம், விளையாடுவோம், நாலு நல்ல விஷயமும் பேசுவோம், நாலு கெட்ட விஷயமும் பேசுவோம். இப்ப அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குடி. என்ன பண்ணி தொலைறதுக்கா? அப்பப்ப இங்க வந்து போலான்னு இருந்தாலும் என் தலையை கண்டதுமே மாமியாக்காரி நத்தங்கட்டி ஆட ஆரம்பிச்சிடுறேன். எதுக்கு அவகிட்ட வாயை கொடுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு? அதான் பேசாம ஒதுங்கிடலாமேன்னு இந்த பக்கம் அதிகம் வர்றதே இல்லை. இப்போ வரத்து போக்குவரத்து குறைஞ்சதுக்கு காரணமே நம்ம மாமியார் தான். இருந்தாலும் நாமளும் கொஞ்சம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா நல்லா தான் இருக்கும், யாரும் இல்லைன்னா. ஆனா நான் சும்மா கிடந்தாலும் ஏன் வாய் சும்மா கிடக்க மாட்டேங்க. அத சொல்லு முதல்ல, இதானே உண்மை. ஆமா, என் புத்தி சொல்லும், ஏ என்ன இருந்தாலும் அவ மாமியாரி வயசுல உன்னோட பெரியவ, அவகிட்ட வம்பு எதுவும் வளர்க்காதுன்னு. ஆனா என் மனசு இருக்கு பாரு, அது கேட்டே தொலையாது. அவ எப்படி உன்கிட்ட வாயடிக்கலாம், உன்னை பத்தி தப்பா பேசுற பாரு, சும்மா விடாத, அவளை கடிச்சு கொதறிடு. அப்பதான் அடுத்த நேரம் உன்கிட்ட வம்பு சண்டை வைக்க மாட்டா, பேச்சு வச்சுக்க மாட்டான்னு சொல்லுமா. அதான் உடனே மனசு சொல்றதுதான் என் வாய் கேட்டுரும். அது சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வாயை திறந்து ஏதாவது ஏடாகூடமா சொல்லி தொலைஞ்சிடுறது. வேற என்ன செய்யுங்க? பேசி முடிச்ச பிறகு அதை மாத்த முடியுமா? முடியாதுதான். இருந்தாலும் எல்லாத்துக்குமே நம்ம மனசு தாண்டி காரணம். மனம் இருந்தால் மார்க்க முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நீ மனசு வச்சா நடக்காதுன்னு எதோ இருக்கா என்ன? நீ சொல்றது நல்லா தான் புரியுது. என்ன பண்றது, புத்தி கெட்டது மனசுக்கு எட்ட மாட்டேங்குதே. உங்களுக்கு வயசாச்சு பாத்தியா, அதான் அவங்க சும்மா கிடந்தாலும் அவங்க வாய் சும்மா கிடக்க மாட்டேங்கி. அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான், அவங்க அறிவு கெட்டதான் அவங்க பேசுறாங்கன்னு நாம கொஞ்சம் கண்டும் காணாம போனோம்னா பிரச்சனை வராதுதான். ஆனா என் காது ரொம்ப ஷார்ப்பு, அவ ஒண்ணுங்கும் போது என் காதுல ஒன்பதா வந்து விழும். அவளை சும்மா விடக்கூடாது, நல்லா நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டாதான் நம்ம மனசு அமைதிப்படும் நினைச்சதும் உடனே கேட்டுருவேன்.
நல்லா விளக்கம் டி. மாமியார் மருமக சண்டைக்கு யாரும் இப்படி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கவே மாட்டாங்க. ம் ஏக்கா, நாம சரித்திரத்தை மாத்தி அமைப்போம்க்கா. நாமளும் நாட்டுக்கு நம்ம பங்குக்கு ஏதாவது நல்லது செஞ்ச மாதிரி இருக்கோம்ல. ஆமாடி, இப்ப இருக்கிற நிலைமைக்கு இது ஒண்ணுதான் குறைச்ச பாரு. அட போட்டி, நானே வயிற்றுச்சல இருக்கேன், இதுல நீ வேற. சரி அம்மா, நாம எங்க ஆரம்பிச்சு எங்க கொண்டு போய் நிக்கோம் பாரு. வராதவ அதிசயமா வீட்டுக்கு வந்திருக்காளே, என்ன விஷயம்னு கேட்டேன். அப்ப சிலுத்துக்கிட்டவதான் கடைசியில நம்ம மாமியார் மண்டை உடைக்கிறதுல போய் நிக்குது. என்னக்கா, என்ன வளையல் பாக்குறீங்க?
ம் வளையலா? வளையலாம் எனக்கு வேணாம்.
என்னது வேணாமா? ஏன் நம்ம வளையல்லாம் பிடிக்கலையாங்க? பார்க்க நல்லா கலர் கலரா அழகழகா டிசைன் டிசைனா வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்கேன். இதுல ஒரு வளையல் கூடவா உங்களுக்கு பிடிக்கல?
இல்லை இல்லை, வளையெல்லாம் பார்க்க நல்லா அழகாக தான் இருக்குது. ஆனால் எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே. ஏன்னா எனக்கு இதெல்லாம் போட்டு பழக்கம் இல்லை.
அட என்னக்கா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க? இதெல்லாம் அவ யாராவது சொல்லி தரணும்? நம்மளா போட்டு பழகிக்கிட வேண்டியதான். எந்த வளையல் நம்ம கையில போட்டிருக்கும் போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா நிறைவா இருக்கும், அந்த வளையல் தான் நமக்கு பிடிச்ச வளையல் நாமளே முடிவு பண்ணிக்கிட வேண்டியதான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், பழக்கம் இல்லைன்னு சொல்றீங்க. அதுவும் பொம்பளை பிள்ளையா இருந்துட்டு வளையல் போட பிடிக்கலையாக்கா? உங்க கையில கூட ஒரு வளையல் கூட இல்ல. ஏன் அண்ணா வாங்கி தர மாட்டாராக்கா?
இல்லை, நார்மலாக இந்த மாதிரி வளையெல்லாம் போட்டால் எனக்கு வந்து அலர்ஜி கம்ப்ளைண்ட் இருக்குது. அதனால நான் பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணுறதே இல்லை.
அட இது கண்ணாடி வளையல்க்கா, அப்புறம் இது த்ரெட் வளையல்னு சொல்லுவாங்கக்கா. இதெல்லாம் போட்டா அரிப்பு புண்ணு அந்த மாதிரி அலர்ஜி தொல்லை அதெல்லாம் எதுவும் வராது. தைரியமா வாங்கி போடுங்க. யூஸ் பண்ணி பார்த்தா தானே தெரியும். பாருங்க, நம்ம வளையெல்லாம் நல்லா ஜிகு ஜிகுன்னு கண்ணை பறிக்கிற மாதிரி எம்பட்டு அழகா இருக்குன்னு சும்மா பார்த்து எடுங்க. விலை வேணா கொஞ்சம் முன்னும் பின்னும் இருக்கும், பார்த்தும் பாராம தாரேன். நீங்க பாக்கிறதுக்கு வேற ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தெரியுவீங்க. சும்மா பார்த்து எடுங்க, நான் விலைய வேணா பார்த்து போடுறேன். எம்பட்டு சூப்பரா ஜொலிக்குது பாருங்களேன். இந்த வலையில போய் வேணாங்கிறீங்களே. அண்ணனே மனசு வந்து வாங்கி தரதானே முடிவு பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. வாய்ப்பெல்லாம் ஒரு தடவை தாக்கா வரும், அப்பமே நம்ம பயன்படுத்திக்கணும் பாருங்க. பிறகு என்னதான் முட்டி மோதினாலும் சந்தர்ப்பம் அமையாது.
இன்னைக்கு என்னன்னு தெரில, எங்கே போனாலும் எவனை பாரு வாய் அடிக்கானுவ. வாய் சாமர்த்தியம் என்னவோ நல்லா தான் இருக்கு இவன்கிட்ட. ஆனால் சரக்கு மட்டும் இங்கெல்லாம் தங்கி போய் கிடக்கு. வாய்க்கிலேயே வக்கனையாக பேசுகிறான். இவனுக்கு இருக்கிற சாமர்த்தியத்துக்கு வண்டியில் பாதி சரக்குக்கு மேலே குறைஞ்சிருக்கணும். ஆனால் வண்டி ஃபுல்லாக அம்புட்டு இங்கே தான் இருக்குன்னா அப்போது இல்லை இல்லை இல்லை, இப்போ எனக்கு வளையெல்லாம் வேண்டாம்.
ஏன்க்கா வேணாங்கிறீங்க?
இல்லை, நான் நான் காசு எடுத்துகிட்டு வரல.
என்னது காசு இல்லையா?
ம் என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க? அதான் நான் இருக்கேன்ல, என்ன வளையல் வேணும்னு கேட்டால் வாங்கி தர மாட்டேனா?
அக்கா, இவர் யாரு? என்ன இந்த அக்காவை நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே? ஓ, நீங்க வரும்போது தான் இவங்களும் வந்தாங்களா? அதான் உங்க கூட வந்தவே போல நினைச்சிட்டேன். நான் தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன். அப்போ
ஏன் என் ஒய்ஃப் தானேன்னு வாயை திறந்து சொல்கிறாங்களா பாரேன்.
சாரினே, தப்பு பூரா என்னோடது தான். ஏமா உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு? காசு இல்லாம கடைக்கு வந்திருக்க, கழுத்து அறுக்கிறதுக்குனே வந்து சேருதுங்க பாரு. வாமா அங்கிட்டு.
இப்போமாச்சும் ஏதாவது வாயை திறந்து பேசுகிறாங்களா பாரேன். அவங்க தான் என் புருஷனு உங்களுக்கு சொல்லணும்னு தோணலைல்ல. வாயை விரட்டுறத விட கேவலமாக விரட்டுறான். ஆனால் இப்போ கூட அமைதியாக தான் நிற்கிறாங்களா ஒழிய வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசணும்னு தோண மாட்டேங்குது. அடித்து விரட்டாத குறையா என்னை கேவலப்படுத்துறான். மண்டையில ரெண்டு அடி போட்டு டேய் அவ என் பொண்டாட்டிடான்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
என்ன இன்னும் இங்க நின்னுட்டு பராக்கு பாத்துக்கிட்டு என் வாயை பாத்துக்கிட்டு என் மோரையை ஊத்து ஊத்து பார்த்தா மட்டும் உனக்கு ஓசில வளையல் தருவேன்னு நினைச்சிட்டியோ? ஓசில வளையல் தர்றதுக்காண்டி யாரும் இங்க கடை நடத்தல பாத்துக்க. துட்டு இருந்தா கொடு, இல்லனா ஓடு. காலங்காத்தால விடிஞ்சு விடியாமலே வந்து சேருதுங்க பாரு நமக்குன்னு எல்லாம். உன்ன மாதிரி எத்தனை பேர் தெரியுறீங்க பிச்சை எடுக்கிறதுக்குன்னு?
என்னங்க,
ஏன்னு எனக்கு உங்க கோவம் நல்லா புரியுதுண்ணே. ஒரு பொம்பளை பிள்ளைய போய் பார்த்து இப்படி பேசுறானேன்ட்டு. ஆனா உங்களுக்கு இவங்கள பத்தி தெரியாது. ஏன்டா இவ இப்படி ஏசுறான்னு தானே உங்களுக்கு கோவம் வருது. இங்க நான் எத்தனை வருஷமா கடை நடத்திட்டு வரேன், எனக்கு தெரியாது யார் எப்படி இருப்பாங்கன்னு. இப்படி அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத பாப்பா வாட்டா வந்து நிப்பாளுங்க அண்ணே. இப்பட்ட வரைக்கும் லாபம்ட்டு ஓசில கிடைக்கிறதெல்லாம் மூட்டை கட்டிட்டு ஓடிடுவாளுங்க. இந்த மாதிரி நான் என் சர்வீஸ்ல எத்தனை பேரை பார்த்திருக்கேன் தெரியுமா? ஏன்டா இவங்களுக்கு புத்தி இப்படி போகுதுதான் தெரியல. ஓசில உடம்ப வளர்க்கறாள்வ. சீ, வெக்கமாதான் இல்லையா உனக்கு? நீ ஓசில உடம்ப வளர்க்குறீங்களே. கிடைக்கிறது சொல்லிட்டு போற வழியில பாதி காசுக்கு எல்லாத்தையும் வித்து தள்ளிட்டு எவ்வளவு காசு கிடைக்குதோ அதை அமுக்கிக்கிட்டு போறது அதானே. கஷ்டப்பட்டு நாங்க இங்க கடை நடத்துவோமா, இவங்கெல்லாம் ஓசில பணம் சம்பாதிப்பாங்களா? இது எந்த விதத்துல நியாயம்? நல்லவனா இருக்கலாம், அதுக்காக இப்படி ஒரேடியா நல்லவனா இருக்க கூடாது. கடைசியில நமக்கு மொட்டை அடிச்சுட்டு பட்ட நாம சாத்திட்டு போயிருவாளுங்க.
இன்னொரு தடவை நீ வாயை திறந்து ஏதாவது பேசுன்னு வையேன், பேசுறதுக்கு உனக்கு நாக்கு இருக்காது, இழுத்து வச்சு அறுத்துடுவேன் பார்த்துக்க.
ஏன்னு ஏன்னு இவளை பத்தி பேசினா உங்களுக்கு இப்படி கோவம் வருது?
ஏன்னா அவங்க என் பொண்டாட்டிடா.
இந்த குசும்பு தானே வேணான்றது. பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்க போய் தானே சொல்றீங்க.
லே லே, இதுக்கு மேலே நீ அவங்கள அசிங்கப்படுத்தினன்னு வை, உன் உடம்புல உயிர் இருக்காது.
ஐயோ தெய்வமே தெய்வமே, எதுக்கு இதெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு சொன்னா கேட்டுக்க போறேன். அண்ணன் சொன்னா தம்பி கேட்டுக்க மாட்டேனாக்கா.
இங்க பாருல, இதை கையில எடுக்க தெரிஞ்ச எனக்கு உன் கழுத்துக்கு திருப்பி வைக்க எம்புட்டு நேரம் ஆகும்.
ஐயோ தெய்வமே தெய்வமே, தப்பு பண்ணாதீங்க தெய்வமே. நான் ஏதோ அரையா பையன் தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சு விட்டுற கூடாதா?
விட்டுற மாதிரியா நீ பேசுன? காசு இல்லைன்னு தானடா சொன்னாங்க. என்ன ஏதுன்னு முழுசா விசாரிக்காம அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு அவங்கள அவமானப்படுத்தி, ஏன்டா யாராவது காசு இல்லைன்னு சொன்னாங்களா? ஏன் இல்லை எதுக்கு இல்லைன்னு விசாரிக்க மாட்டியா? இல்லைன்னா காசு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லு. அதை விட்டுட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க. உன்னைய சும்மா விட்டேன்னு வையேன், அது என்னைய நானே கேவலப்படுத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க என் பொண்டாட்டி, என் கண்ணதில் அவமானப்பட்டிருக்காங்க. அவமானப்படுத்தினவனை சும்மா விடலாமா?
ஐயோ தெரியாதனமா இந்த காட்டாங்கிட்ட வாயை கொடுத்துட்டனே. அக்கா சைலண்டா நல்ல பிள்ளை மாதிரி நிக்கிறானேன்னு பார்த்தேன், அம்புட்டும் விஷம். ஐயோ இவன் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? கடவுளே, எனக்கு உன்னை விட்டு வேற யாருமே இல்ல. இங்கதான்க்கா அந்த அண்ணன்ட்ட பேசி புரிய வைக்கணும், உசுர காப்பாத்தணும். காப்பாத்து தெய்வமே, தெரியாதனமா வாயை கொடுத்துட்டேன் தெய்வமே. இப்படி என் கதை நாரி போகுன்னு தெரியாம போச்சே எனக்கு.
என்னங்க?
பரவாயில்ல, ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கான். பொண்டாட்டி பேச்ச தட்டாம கேக்குறானே. ஏன்க்கா நான் ஆடிக்கு ஒரு நாள் அம்மாசைக்கு ஒரு நாள் வர்றதாலதான் நீ இப்படி கிண்டல் அடிக்கியோ, அதிசயமா இருக்குன்னு. ஆமாண்டி அம்மா. ஆமா, நான் இங்க வந்ததே இல்ல பாரு. ம், ரொம்ப தான் கொணட்டுற. ஏய், உனக்கு ஒரு அதிசயம் தெரியுமா? சொன்னா தானே தெரியும். ஆனா கூட கீழே இறங்கி வரலாம், ஏன் இந்த பூமி கூட மேல போகலாம். ஒருவேளை தன்னை மறந்து இந்த பூமி கூட தன்னைத்தானே சுத்திக்கிறத நிப்பாட்டலாம். ஆனா நீ இங்க வர்றது இருக்கு பாரு, அதுதாண்டி உண்மையிலே உலக அதிசயம். நான் கேட்டேனா? இல்ல நான் கேட்டேனா? அம்மா தாயே கோச்சிக்காதம்மா. நல்லா இருப்பா சாமி, ஆளை விடு. தெரியாதனமா உன்கிட்ட போய் வாயை கொடுத்துட்டேன். நானே நேத்து மச்சானுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாவல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடான்னு வந்தா நீ இங்க தேவையில்லாம என் வாயை கிண்டிட்டு இருக்க பத்திய. ஆஹா, மச்சானுக்கு உடம்புக்கு முடியலன்னா தான் அம்மையார் இங்க வந்து நிக்காவ. எனக்கு எதுனா ஒண்ணுனா பார்க்க வர மாட்டேன், அப்படிதானே? ஆ, இல்ல ஏங்க? அது என்னவோ தெரியலடி, உன்னை பார்த்தோன்னே சீண்டி விளையாடணும் போல ஆசையா இருக்குடி. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கியா, அதான் என்னை மறந்து நான் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கேன். பேச பேச யார் வேண்டாம், நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றேன் பாத்துக்க. இது மச்சான் வீட்டு பக்கமே ஆளே காங்கல. என்னடா எல்லா நாளும் வருவாரு, இன்னைக்கு வரலையேன்னு விசாரிச்சாதான் தகவல் வந்துச்சு, அவருக்கு ஏதோ மேலுக்கு முடியலையாமே. ஆமாண்டி, நேத்து வரைக்கும் முடியாம சுருண்டு தான் படுத்து கிடந்தாரு. இன்னைக்கு காலையில சொல்ல சொல்ல கேட்காம வயக்காட்டுக்கு எந்திரிச்சு ஓடிவிட்டாரு. ரெண்டு சத்தம் போட வேண்டியதானே? எங்க போட்டா கேட்காராக்கா மனுஷன்? இல்லைன்னா ரெண்டு அடி போட வேண்டியதானே? ஏன் தேவைதாண்டி எனக்கு இது நல்லா. இல்ல ஏன்னு கேக்க, நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாங்க? அண்ணன் எப்படா போவான், தின்ன எப்படா காலியாகும், நம்ம அதுல இருந்து உட்காரலான்னு கணக்கு போட்டுட்டியோ மவளே? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. யாருடி இவ? ஏற்கனவே காலையில அதை சொன்னதுக்கு தான் அந்த மனுஷன் எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்.
அதுவும் பொண்ணு நீ தான் பார்க்கணுங்காரு.
ஐயோ, இப்படி போகுதா கதை?
ஆமாண்டி, அதை ஏன் கேக்குற நீனு? எனக்கு காலையில வந்த கோபத்துக்கு
கட்டி அடிச்சிட்டியாக்கா மச்சாங்காரனே?
ஆமா, இல்லையா பின்ன?
எக்கா, உனக்கு அவரை பத்தி தெரியாதா? அவரு சும்மா விளையாட்டுக்கு உன்னை சீண்டி பாப்பாரு, அம்பிட்டு தான். மற்றபடி அவர் மனசு கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளேந்தி மனசு, தெரியும்ல?
தெரியும் தெரியும், நானும் சும்மா தான் ஊதார விட்டுட்டு கிடந்தேன்.
இப்பதான்க்கா எனக்கு விஷயமே புரியுது.
என்னடி?
இல்ல, நான் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் சரி மச்சாங்காரனை கண்ணுலயே ஆளே காங்கலையே, என்னடா சங்கதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்குதான் அதுக்கு எனக்கு விளக்கமே கிடைச்சிருக்கு.
அப்படியா? என்னது?
அக்கா, காலையில போற மனுஷன் மதிய சாப்பாட்டு கூட வீட்டுக்கு வராம அந்தி சாஞ்சதுக்கு அப்புறம் தானேக்கா வீட்டுக்குள்ள, அதுவும் வந்தது நேரா படுக்கைக்கு தானே போயிடுவாரு.
ஆமாடி, எப்படி பார்த்த மாதிரி இப்படி துல்லியமா அடிக்க நீனு?
நீ அடிக்கிறல அதான்.
புரியல.
அட கூமுட்டை, என்னம்மா புரியல உனக்கு நான் என்ன சொல்றேன்னு?
ஏய், அப்ப நான் அடிக்கிற அடியில தான் வலி தாங்க முடியாம மனுஷன் வீட்டுக்கு எட்டி பார்க்க மாட்டேங்கன்னு சொல்றியா என்ன?
ஆமா, இல்லையா பின்ன?
டிங் கொய்யால.
என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இன்னத்துக்கு நாலு அடி அடிச்சுவிட்ட. என்ன வலிங்க, நங்கு நங்குன்னு வலிக்கல. அதான் யோசனை பண்ணி பார்த்தேன், மச்சான் முதுகு என்ன லட்சணத்துல இருக்கோ யாருக்கு தெரியும். நாளைக்கு வேணா வீட்டு பக்கம் அனுப்பி விடு, மருந்து போட்டு விடுறேன்னு.
போடுவாங்கடி போடுவீங்க. இத மாதிரி எத்தனை பேர் கிளம்பிருக்கிய நாட்டுல?
ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு நல்லது செய்யலாமன்னு பார்த்தேன். ஹம், நான் எதுக்குடியம்மா உன் குடும்பத்துல குழப்பத்தெல்லாம் உண்டு பண்ணல. ஆளை விடுமா தாயே.
நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன். எனக்கு உன்னைய பத்தியும் தெரியும், அவங்கள பத்தியும் ரொம்ப நல்லா தெரியும். சூதுவாதி இல்லாத மனசு உனக்கு, யாருக்குமே கெடுதல் நினைக்கணும்னு கூட தோணாது. அவரும் அப்படிதாண்டி, யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்களா போதும், உடனே இவர் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீரெல்லாம் வரும்ல. கள்ளம் கப்படம் இல்லாத வெள்ளை மனசுடி என் மாமங்காரனுக்கு.
புரிஞ்சா சரி.